வணக்கம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் வருவீங்க. இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் இன்ஜினியரிங்கில் உங்களுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய மாணவர்கள் சார் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு என்ன கட் ஆஃப் இருந்தால் எந்த காலேஜில் சார் சீட்டு கிடைக்கும், நாங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் வர்றோம், எங்களுக்கு ஃபுல் ஃப்ரீயா, எல்லா காலேஜ்லையும் சேர்ந்தா எங்களுக்கு ஃபுல் ஃப்ரீயா, எந்தெந்த காலேஜ்லலாம் ஃப்ரீ சொல்லுவாங்க, அது மட்டும் இல்லாமல் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனாவே என்னன்னு தெரியாமே ஒரு கூட்டம் வந்து இருந்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு seven point five reservation student இருந்தால் கண்டிப்பாக அந்த லைக் பட்டனை டச் பண்ணிக்கங்க. எத்தனை மாணவர்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் வர்றாங்கன்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello T T Gs. அதாவது மாணவர்களே, செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுங்கிறது நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிசம். அதாவது உங்களுக்கு இன்ஜினியரிங்கில் seven point five reservation seat கிடைக்கிறங்கிற ஒரு பெரிய லக்கி. அதாவது ஒரு சீட்டு கிடைச்சிச்சுன்னா போதும், நீங்கள் இன்ஜினியரிங்கில் நாலு வருஷம் இப்போ காலேஜ் ஜாயின் பண்ண போறீங்களா, first year, second year, third year, fourth year, final year வரைக்கும் நீங்கள் எந்த பணமும் கட்டாமல், காலேஜ் ஃபீஸு கட்ட தேவையில்ல, ஹாஸ்டல் ஃபீஸு கட்ட தேவையில்ல, எந்த ஃபீஸுமே கட்டாமல் நீங்கள் ஃப்ரீயாக படிக்கலாம். சரி, ஓகே சார், ஃப்ரீயாக படிக்கலாம்னு சொல்லிட்டீங்க. அது எப்படி சார், எப்படி காலேஜில் எந்தெந்த காலேஜில் எவ்வளோ சீட் இருக்குது, எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் மட்டும்தான் நமக்கு சீட்டு கிடைக்குமா, மற்ற வேறு வகையிலலாம் கிடைக்காதாங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேஜில் நீங்கள் இருப்பீங்க. அதாவதுங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் எல்லா படிப்புகள்லையுமே இன்றைக்கி இருக்குது. எம்பிபிஎஸ்ல ஆரம்பித்து அக்ரிகல்ச்சரு, வெட்டினரி, லா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படிப்புகள்ல இருக்குது. இருந்தாலும் இன்ஜினியரிங்கில் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ஏன் அப்படின்னா எந்த படிப்புலையும் இல்லாத அளவுக்கு இன்ஜினியரிங் படிப்புல கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரத்துக்கும் மேற்பட்ட சீட், ஒரு பதினாலாயிரம் சீட் இருக்கு இன்ஜினியரிங்ல கவுன்சிலிங் வழியா போகையில. இப்போ உங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்துறேன். அதாவது ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளா நான் உங்களுக்கு சொல்லணும்னா தமிழ்நாட்டில் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா காலேஜ்லையுமே செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருக்கு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இப்போ ஒரு காலேஜில் நூறு சீட் இருக்குன்னு வச்சுங்க, நூறு சீட்ல அதுல வந்து ஏழு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல வரும். அந்த ஏழு சீட்டுக்கும் எந்த பணமும் நீங்க கட்ட தேவையில்ல. உங்களுக்கு நம்மளுடைய தமிழ்நாடு அரசே முழு பணத்தையும் உங்களுக்கு கட்டும். College fees, hostel fees, exam fees, லொட்டு லொசுக்கு அனைத்தையுமே. புரிஞ்சிருச்சா? இப்போ எல்லாரும் கேட்பீங்க, சார் ஒருவேளை எங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல நீங்க சொல்றீங்க நூறு சீட்ல ஏழு சீட்டு தான் இருக்குங்கிறீங்க, அப்போ ஒருவேளை எங்களுக்கு சீட்டு கிடைக்கலன்னா நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தான் நான் இப்போ புரிதலை ஏற்படுத்தணும். என்னன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ninety two point five percentage, அதாவது ஒரு காலேஜ் இருக்குன்னா ஜென்ரலாக ninety two point five percentage வரும், செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனும் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் உங்களுக்கு ஒருவேளை சீட்டு கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறனால நீங்கள் ஜென்ரல்லையும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். நீங்கள் எல்லாருமே ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவீங்க. ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி சார் அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்க வேணாம். ஒரே வெப்சைட் தான், டிஎன்இஏ வெப்சைட்டில் உங்களுக்கு நீங்கள் எந்த கட் ஆஃப் எடுத்திருந்தாலும் உங்களை ஒரு ஒரு ரவுண்டில் பிரிச்சிருவாங்க. ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு ஒரு ரவுண்டில் பிரிச்சிருவாங்க. நீங்கள் ஏதோ ஒரு ரவுண்டில் வருவீங்க. அதில் வரையில் உங்களுக்கு லாகின் பண்ணி பார்க்கையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஓப்பன் ஆகும். ஜென்ரலாகவும் பண்ணிக்கலாம், செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் பண்ணிக்கலாம். ஜென்ரலில் கிடச்சிச்சின்னா நீங்கள் பணம் கட்டி படிக்கணும். செவன் பாயிண்ட் ஃபைவ்ல சீட்டு கிடச்சிச்சின்னா நீங்கள் இலவசமாக படிக்கலாம். புரிஞ்சிருச்சா? ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங். சரி சார், இப்போ நம்ம முக்கியமான மேட்ருக்கு வரலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியது, நமக்கு சீட்டு கிடைச்சாவே நாலு வருஷத்துக்கு ஒரு பணம் கூட நீங்கள் கட்ட போகிறது இல்லை. இதை பற்றி எந்த சேனல்லையும் அதிகமாக பேச மாட்டாங்க. ஏன்னா உங்களை எல்லாத்தையும் நீங்கள் தான் அரசு பள்ளியில் படிச்சிட்டீங்களே, நம்ம ஊரில் தான் கேவலமாக பார்ப்பாங்களே, அரசு பள்ளியா, சி அவன்லாம் ஒரு மனுஷன் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. நான் உங்களை தப்பாக பேசலை, ஏன்னா நீங்கள் தான் எனக்கு தெய்வம். ஏன்னா உங்களை பேசி பேசி தான் நம்ம சேனல் வந்து வளர்ந்துருக்கு. ஏன்னா அரசு பள்ளியில் ஒரு கடைநிலையில் இன்னைக்கு ஒரு குடும்ப அவங்க குடும்பத்தில் வருமானமே இல்லாத நிலைமையில நிறைய மாணவர்கள் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் உதவியாக இருந்திருக்கேன் கடந்த மூணு வருடத்தில். நம்ம சேனலை பார்த்து நிறைய மாணவர்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் இன்னைக்கு படிக்கிறான்னா அதுக்கு நம்ம தான் காரணம். அது அரசு வந்து உருவாக்கியிருக்கு. ஆனால் அவனை உள்ளே போக வச்சது எல்லாமே நம்மளாக தான் இருப்போம். ஏன்னா எப்படி அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம் அவ்வளோ பேருக்கும். சரி, இந்த வருஷத்துக்கு இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இடங்கள்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் ஒட் ஒட்டு மொத்தமாகவே கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு சீட்டு தான் இருக்குது. அதாவது ஒரு பதினாலாயிரம் சீட்டுன்னு வச்சுங்களேன். இந்த வருஷம் பதினாலாயிரம் சீட்டு வரலான்னு வச்சுங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணையில் பொதுவான ஒரு ரேங்க் வெளியாகும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்க்குன்னு ஒரு ரேங்க் வெளியாகும். இப்போ வரப்போகிற ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ரேங்க் லிஸ்ட் வரப்போகுது. யார் யாரெல்லாம் நீங்கள் அந்த அப்ளை பண்ணையில் நான் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில் படித்தேன் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்களோ, உங்கள் எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஒரு ரேங்க் வரும். என்ன ரேங்க் வரும்? உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரேங்க் வரும். போன வருஷத்துல எத்தனை ரேங்க் வந்துச்சுன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எண்பத்தெட்டு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் வந்துச்சு. நீங்க நினைக்கலாம், என்ன சார் போன வருஷம் பார்த்தீங்கன்னா சீட்டுக்கும் ரேங்க்குக்கும் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, அப்போ சீட்டு இந்த வருஷம் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல கிடைக்காதான்னு கேட்டீங்கன்னா, ஐயோ நான் சொல்றதை கேளுங்க. மூணு ரவுண்டு முடிஞ்சுமே கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு சீட்டு தான் முடிஞ்சிச்சு. ஓரளவுக்கு எல்லா சீட்டுமே முடிஞ்சிரும். ஆனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல, உங்களுக்கு சீட்டே கிடைக்காம போயிடும் அப்படின்லாம் பயப்பட தேவையில்ல. அரசு நீங்கள் அரசு பள்ளியில் படித்த மாணவராக இருந்தாவே ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம், உறுதியாக சீட்டு கிடைக்கும். சரி, இப்போ எவ்வளோ இடங்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்குங்கிறத உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். நமக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் என்னன்னா, நமக்கு எந்த ஒரு ஆதாரமும் நம்மக்கிட்ட கிடையாது. இந்த கட் ஆஃபுக்கு இந்த காலேஜில் சீட்டு கிடைக்கும் அப்படின்னு என்கிட்ட ஒரு ஆதாரம் கூட கிடையாது. இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்களே நான் சொல்கிறத கேட்டுக்குங்க, உங்களுக்கு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா இருக்கிறதே ரொம்ப குறைவான இடங்கள்.
ஒரு வருடம் ஒரு காலேஜில் வந்து நூற்றி ஐம்பது கிடைக்கும், நூற்றி எழுபது கிடைக்கும், நம்ம சொல்ல முடியாது. அதனால் எனக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பழைய டேட்டா இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட டேட்டா இருக்குது. நீங்கள் எல்லாம் ஒரு குழப்பத்தில் ஒரு விஷயத்த சொல்கிறத கேட்டுங்க. நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்து குழம்பிக்காதீங்க. ஏன்னா வெப்சைட்டில் இருக்கக்கூடிய அந்த கட் ஆஃபுங்கிறது அது வேற. நம்ம சேனல்லாம் ரெகுலராக போடுறோம் பார்த்தீங்களா கட் ஆஃப், அது வேற. அந்த கட் ஆஃபுக்கும் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கும் சம்பந்தமே இல்லை. நீங்கள் எல்லாமே வேற. ஏன்னா உங்களுக்கு வந்து கட் ஆஃப் ரொம்ப குறையும், ரொம்ப குறைவாக இருந்தாவே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ நான் உங்களுக்கு வந்து எவ்வளோ இடங்கள் இருக்குங்கிறத நம்மளுடைய அந்த போன வருஷத்தோட டேட்டாவையும் காமிக்கிறேன். காமிக்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்கள் போன வருஷத்தில் உள்ள ஒரு ஒரு மாணவனுக்கு எந்தெந்த கட் ஆஃபுக்கு எந்தெந்த காலேஜ்லாம் கிடைச்சிச்சு அப்படிங்கிறத நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கணும். உட்காந்து பொறுமையாக பார்க்குறவனுக்கு தான் நாலு வருஷம் ஃப்ரீயாக கிடைக்கிற சீட்டு கிடைக்கும். நீங்கள் ஃப்ரீயாக உட்காந்து எனக்கு இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண முடியாதுன்னா வாய்ப்பே இல்லை ராஜா. நீங்கள்லாம் இன்ஜினியரிங் படிக்கிறதே ரொம்ப கஷ்டம். உனக்கு ஃப்ரீயான சீட்டு வேணும்னா இப்போ நான் சொல்கிற வேலையை கரெக்டாக பார்க்கணும் நீங்கள். ஓகேவா? இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து இந்த வெப்சைட் வழியாகவே உங்களுக்கு தெளிவாக எல்லாத்தையும் சொல்லிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் எந்தெந்த மாணவர்கள் வர்றாங்கிறத அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலு, கார்பரேஷன் ஸ்கூலு, அப்புறம் municipal school, Adi Dravidar and tribal welfare school, Kallar reclamation school, அப்புறம் forest department school, school manager by government departments, இந்த ஏழு வகையான பள்ளிகளில் படித்த மாணவர்கள் மட்டும்தான் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு எலிஜிபிள். மற்ற மாணவர்கள் யாருமே கிடையாது. சில பேர் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலாக இருப்பீங்க, உங்களுக்கு இதில் வராது வராது வராது, கேட்டுக்குங்க. ஓகேவா? உங்களுக்கு முழுவதுமே நம்மளுடைய அரசு பே பண்ண போது இப்போ நம்ம வந்து அந்த எவ்வளோ சீட்டு இருக்குங்கிறத நம்ம பார்த்துருவோம். குறிப்பாக நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வருடத்தோட, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட எவ்வளோ இடங்கள் ஒட்டு மொத்தமாக இருந்ததுங்கிறதுக்கான டேட்டா இதுதான். இந்த இதனுடைய லிங்க் வந்து Pdf வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் எல்லாருமே பார்த்துக்கலாம். நீங்கள் நம்மளுடைய WhatsApp குரூப்பில் தயவு செய்து எல்லாரும் சேர்ந்துக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு இடங்கள் தான் பாருங்களேன், ஒன்று ஒன்று ஒன்றுனே இருக்கும். ரொம்ப குறைவான சீட்டு தான். நீங்கள் இதில் இப்போ நம்ம சிஇஜி கேம்பஸ்லேயே பார்க்குறோம், ஒரு ஒரு சீட்டு தான் இருக்குது. இந்த ஒரு சீட்டு, சில இடங்கள்ல மூணு சீட்டு, ரெண்டு சீட்டு, இந்த மாதிரி தான் இருக்குது. இதனால் வந்து இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நம்ம வந்து யாருக்கு இது கிடைக்க போகுது, யாருக்கு இந்த லக்கு அமைய போகுதுங்கிறத நம்ம உறுதிப்படுத்தவே முடியாது. இதுதாங்க இந்த Pdf. நீங்கள் எந்த காலேஜுக்கு வேணாலும் நீங்கள் பார்த்துக்குங்க. தமிழ்நாடு முழுக்க எந்தெந்த கல்லூரிகளில் எவ்வளோ இடங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் இருக்குங்கிறது இந்த பிடிஎஃபோட லிங்க் இருக்குது. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன்று. அடுத்த கட்டமாக நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்தில் ஒன்றாவது ரவுண்டில் இங்கே பாருங்க ஒரு Pdf காமிக்கிறேன். இது இதை பார்த்தா தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ போன வருஷம் ஒருத்தவங்க ஹரிஸ்னு ஒரு பையனுக்கு அவர் வந்து இரநூறு கட் ஆஃப் எடுத்திருக்காரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு எப்படி எந்த இடத்துல காலேஜ் கோடுன்னு ஒன்று போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஒன்று சிஇஜி கேம்பஸில் சிஎஸ்சி எம்பிசி கேட்டகரியில் அலாட் ஆயிருக்கு. இப்படி நீங்கள் பார்க்கணும். அப்போ நம்ம கட் ஆஃபுக்கு வாய்ப்பு இருக்கா, அப்படியே தள்ளி தள்ளி பார்க்கலாம் எந்த காலேஜில் நமக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒன்றாவது ரவுண்டில் கிடைச்சதுக்கான Pdf. இந்த லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்த கட்டமாக ரெண்டாவது ரவுண்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு கிடைச்சது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த பிடிஎஃபோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் ஒன்று ஒன்றா தேடி தேடி பார்க்கணும். இப்போ ஒரு ஒரு பேரை பார்த்தீங்கன்னா அந்த பேருக்கு நேராக என்ன கம்யூனிட்டி, உங்களுக்கு என்ன கட் ஆஃப் வருது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலேஜில் சீட் அலாட் ஆகிருக்குங்கிற விவரத்தை நீங்கள் இதில் தான் பார்க்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிடலாங்க. இதில் கண்டுபிடிச்சாதான் மூணாவது ரவுண்டோடைய டீட்டெயிலும் நம்மகிட்ட இருக்குது. இந்த மூணாவது ரவுண்டில் மூணாவது ரவுண்டு வரைக்குமே செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் சீட்டு கிடச்சிருக்கு. நீங்கள் இதுலையும் தேடி தேடி பார்த்துக்கலாம். அவங்களுடைய பேர், அவங்களுடைய கட் ஆஃப் டீட்டெயில்ஸு, யார் யாருக்கெல்லாம் சீட்டு கிடச்சிருக்குங்கிற விவரங்கள் இருக்குது. காலேஜ் கோடை முத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அந்த டிஎன்இஏ புக்லெட்டும் நான் கீழே வைக்கிறேன். ஒரு ஒரு காலேஜோடைய புக் அந்த கட் ஆஃப், அந்த கட் ஆஃப்ங்கிற அந்த கட் ஆஃபை பார்க்கறதுக்கு முன்னாடி கவுன்சிலிங் கோடு ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த கவுன்சிலிங் கோடு உங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இதை ரொம்ப ஆராய்ந்து பார்த்து ஓகே நமக்கு வந்து போன வருஷத்தின் அடிப்படையில் கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்குது, அப்போ நம்ம இந்த வருஷம் வெயிட் பண்ணலாம், நமக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பலாம் அப்படிங்கிறதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்திங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிடுறேன். நமக்கு ஒரு வேளை செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் சீட்டு கிடைக்கலனாலும் பிரச்சனையே இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கவுன்சிலிங்கில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணையில் ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறீங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் பண்ணுவீங்க, ஜென்ரல்லையும் பண்ணுவீங்க. ஒருவேளை செவன் பாயிண்ட் ஃபைவ்ல சீட்டு கிடைக்கலன்னா ஜென்ரலில் கிடைக்கும். ஜென்ரலில் பணம் கட்டி போய்க்கலாம். நீங்கள் ரெண்டு பக்கமே பண்ணி பார்க்கலாம். எதில் சீட் அலாட் ஆகுதோ அது பக்கம் போய்க்க போகிறோம், அவ்வளோதான், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அதனால சார் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல கிடைக்கலன்னா எனக்கு அவ்வளோதானா சார்? நோ. நீங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல கிடைச்சிச்சுன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல போகலாம், ஜென்ரலில் கிடைச்சிச்சுன்னா ஜென்ரலில் போகலாம். ரெண்டு சீட்டுமே வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நாள் டைம் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் எந்த பக்கம் போய் வேணாலும் சேர்ந்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. கான்ஃபிடென்ட்டாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு அந்த நான் சொன்ன பிடிஎஃப்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் தான் புத்திசாலி. பார்க்காம நீங்கள் அடுத்த கட்டமாக போய் மண்டையை சுற்றிக்கிட்டு அங்கங்கே போய் தேட வேணாம். யாரும் உங்களுக்காக பேச மாட்டான். உங்களுக்காக பேசுகிறது இந்த கோபி மட்டும்தான். வேற யாரும் இவ்வளோ தெளிவாலாம் உங்களுக்கு உட்காந்துக்கிட்டு சொல்லி கொடுக்குற ஆள் கிடையாது. ஏன்னா அவ்வளோ நல்லது பண்ணலாம் இந்த நாட்டில் இப்போ யாருமே இல்லைங்கிறது தான் உண்மை. சரியா? Thank you very much. Bye.